Hi, welcome back to my channel Supriya Saravanan. இந்த கிளாஸில் வந்து நான் போன தடவை சொன்ன மாதிரி புல்லிங் நாட்டில் செகண்ட் டைப் எப்படி போடுறது அப்படின்ட்டு பார்க்கலாம். நான் ஃபஸ்ட்டு சொல்லி கொடுத்தது தான் என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே ஈஸி. செகண்ட் சொல்லித்தர போகிறது ரொம்ப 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 கஷ்டம்னு என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப கஷ்டம். நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண பண்ண உங்களுக்கு ஈஸியாக, இது கூட ஈஸியாக வரலாம் அதை விட. இப்போ வாங்க ரெண்டாவது டைப் எப்படின்னு பார்த்துருவோம். இப்போது நம்ம ஃப்ரெஞ்ச் not எப்படி போடுவோம்? ஒரு சுற்று சுற்றிட்டு கொஞ்சம் தள்ளி இப்படி இறக்கிட்டோம்னா இதே ஃப்ரெஞ்ச் not இப்படி போடுவோமா? இப்போ இதே மாதிரி இன்னொரு டைப்பில் புல்லிங் not எப்படி போடுறது அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஃபேமிலியில் யாராவது ஆரி கற்றுக்கணுன்னு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்காங்கன்னா நம்ம சேனலில் ரெஃபர் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது ஊசியை வந்து இந்த இதுக்கிட்ட நூல் வந்து எந்த ஒரு பிசுறும் இல்லாமல் எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு நீட்டான ஃபினிஷிங் கிடைக்கும். ஊசியை வந்து முனியில் பிடிச்சிக்கோங்க. முனியிலனா காது பகுதியை ஒட்டி பிடிச்சிக்கோங்க. இப்போ கீழேருந்து நூல் வந்து இந்த கீழே இருக்க நூல் வந்து ரொம்பலாம் கேப் விடக்கூடாது. கிட்டத்தில் வச்சு ஒட்டின வாக்கிலேயே சுற்றணும். அப்போ தான் நம்மளுக்கு நீட்டான ஃபினிஷிங் கிடைக்கும். 3 4 5 6 7 8 9 ஒரு 10 சுற்று சுற்றியிருக்கேன். சுற்றிட்டு ஃப்ரெஞ்ச் not எப்படி இறக்குவோமோ அதே மாதிரி இந்த இடத்துல நான் இறக்கிக்கிறேன். இப்போ இறக்கிட்டு இது அதை விட டைட்டாக இருக்கும் நான் சொன்ன மாதிரி. அதனால் கீழே வந்து மெது மெதுவாக, அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக ஆட்டி ஆட்டி இறக்குங்க. இதே மாதிரி மெது மெதுவாக ஃபஸ்ட் டைம் அப்படி தான் ரொம்ப கஷ்டமாக தான் தெரியும். அப்புறம் பழக பழக உங்களுக்கு ஈஸியாகவே வர ஆரம்பிக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஆட்டி ஆட்டி எடுத்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்துடும். பார்த்திங்கன்னா இறங்கிருச்சு. இப்போ இறங்கின பின்னாடி அப்படியே நம்ம ஃபுல்லாத்தையும் இழுத்துட்டு வந்து இந்த சைடு இருக்க நூலை கையில் பிடிச்சிக்கணும். இந்த பக்கமே வச்சுக்கோங்க. எங்கேருந்து நூல் எடுத்தீங்களோ அந்த பக்கமே வச்சுட்டு அப்படியே இப்படி விட்டுருங்க. அந்த கடைசியில் போய் இப்படி நீளமாக இருக்கணும். இந்த மாதிரி விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியுதா? இப்போது நம்மளுக்கு ஒரு ஃப்ரெஞ்ச் not கிடச்சிருச்சு. ஆனால் இந்த இடத்துல வந்து ஒரு குட்டி கூன் லூப் நம்மளுக்கு தெரியுது ஸ்டார்டிங் ஆனது. அது தெரியாமல் எப்படி போடணும்னா நான் முதலே சொன்ன மாதிரி அந்த ஒட்டி ஊசியை வந்து அந்த நூலை ஒட்டி நல்லா டைட்டாக சுற்றணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி வராது. இந்த கேப்பு, இந்த கீழே துணிக்கும் இந்த ஊசிக்குமான கேப்பு நிறைய இருக்கக்கூடாது. நல்லா ஒட்டி இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு அந்த இத்துணூண்டு கேப் நம்மளுக்கு தெரியுது இல்லையா, அந்த மாதிரி தெரியாமல் இருக்கும்.
இப்போது நான் ஒரு 6 சுற்று சுற்றிருக்கேன். சுற்றிட்டு அதை அப்படியே இறக்கிக்கிறேன். எனக்கு அந்த 6 சுற்று இங்கே வரையும் தேவைப்படுதுன்னு வச்சுக்கோங்க. இந்த இடத்துல இறக்கிட்டு மெது மெதுவாக இந்த மாதிரி ஆட்டி ஆட்டி ஃபஸ்ட் டைம் எப்படி இறக்கணுமோ, ஃப்ரெஞ்ச் நாட்டு ரிங் நாட்டு எப்படி போடும்போது இதை கையில் இருக்கிறத விட மாட்டோமோ அதே மாதிரி விடவே கூடாது. பாருங்கள், இப்பயும் நான் விடலை. இந்த இடத்துல பிடிச்சிருக்கேன். இத்துணூ நூல் தான் இருக்குது. இந்த இடத்துல நான் பிடிச்சிருக்கேன். ஏன் அப்படின்னா இதை நான் விட்டுட்டு கீழே இழுத்தேன் அப்படின்னா இந்த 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 இத்துணூ லூப் வந்து இந்த சைடு போயிடுச்சுன்னா நம்மளுக்கு புல்லிங் not வந்து கரெக்டாக கிடைக்காது. அதனால தான் கடைசி வரைக்கும் இதை வச்சுருந்து நம்ம எங்கனக்குள்ளே இங்கேருந்து தானே நம்ம நூல் எடுத்து அந்த பக்கத்து இறக்கியிருக்கோம். இந்த இடம் வரைக்கும் டைட்டாகவே பிடிச்சிக்கோங்க. அவ்வளோதான். பார்த்தீங்களா, இந்த இடத்துல போய் அந்த கடைசி இது வந்து போயிடுச்சு. இப்போ நம்மளுக்கு புல்லிங் not கிடச்சிரும். அந்த சைடு போச்சுன்னா நம்மளுக்கு அந்த புல்லிங் நாட்ன்றது கரெக்டான அமைப்பாக கிடைக்காது. இந்த மாதிரி ஒரு டைப் இருக்குது. உங்களுக்கு எது ஈஸியாக வருதோ ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துட்டு அதே மாதிரி போடுங்க. அது உங்களுக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்கோ அதவே நீங்கள் அடிக்கடி ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாகவே வந்துடும். என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஃபஸ்ட் டைப் போட்டு தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக தெரிஞ்சிச்சு. இதில் வந்து கீழே இழுக்கிறதுக்கு எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. அதனால் நான் ஃபஸ்ட் டைப் தான் சொல்லுவேன். உங்களுக்கு எந்த டைப் ஈஸியாக வந்துச்சு அப்படின்றத வீடியோ பார்த்துட்டு ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். Thanks for வாட்சிங். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா நம்ம வீடியோஸ் போட்டோன்னே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். Thanks for வாட்சிங்.